இருக்கு, எந்த ஆவி இருக்கு, இதெல்லாம் நீங்க வந்து என்ன இது இது பண்ண வேணாம்
கத்துக்க மாட்டீங்க. வேதத்துல என்ன இருக்குன்னு கத்துக்க. இப்படி எல்லாருமே கதைச்சா ஆர் ஆர் கதைக்கிறீங்கன்னு தெரியாது. இதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு பயனற்றது. பிளீஸ் ஒரு ஆள் கதைங்க, ரெண்டு பேர் பவுல் பவுல்
பிரதர். இவன் யார் பிரதர்? பிரதர் இவனுக்கு என்ன பிரதர் நம்ம பேச வேண்டியது இருக்கு? இவன் யாரு பிரதர்?
கதைங்க.
பனிக்கூடன்றான், அதை கேளுங்க. பனிக்கூடம் எங்க இருக்கு? அதை கேளு இவனை.
பனிக்கூடம் அம்மா வயித்துல இருக்குது.
ஆமா, இவன் ஓம் ஓம் நம சிவாய சொல்லுவான்.
எங்க பனிக்கூடத்தை காட்ட சொல்லு.
இவனுக்கு வந்து கடவுளை பயம் இருக்கும் அவனுக்கு. இவன் கடவுளை மறுதளிப்பான்.
பனிக்கூடத்தை எங்கன்னா காட்ட சொல்லு.
இவன் அங்கேயும் பேசுவான், இங்கேயும் பேசுவான். இவன் வந்து
பனிக்கூடத்தை காட்டு, அவன் பேச சொல்லு. அவன் இவ்வளவு பேசுறானே, இவ்வளவு வசனங்களை காண்பிச்சு பேசுறான்ல, பனிக்கூடத்தை எங்கன்னா காட்ட சொல்லு.
இவன் இவன் வந்து இவனை வந்து கிளப் ஹவுஸ்ல போய் கேட்டு பாருங்க, இவனோட சாட்சி பத்தி பேசுவாங்க.
பனிக்கூடம் ஞானஸ்தானத்தை காட்ட சொல்லு.
இவனுக்கு ஒரு வசனமே தெரியாது. சிரிக்கிறாங்க இவன் வந்து கிளப் ஹவுஸ்ல. இவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
சரி, வசனம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க வாங்க. வசனம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. நான் இருக்கிறேன், நான் இந்த இங்கே தான் இருக்கிறேன்.
பால், நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கிளப் ஹவுஸ்க்கு ரூம் போட்டு நீங்க திராணி இருந்தா நீங்க வந்து போடுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
வாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். நான் தான் இங்கேயே வச்சு பேசிட்டு இருக்கிறேனே தம்பி, நான் தான் இங்கேயே வச்சு பேசிட்டு இருக்கிறேனே.
இதுக்கப்புறம் உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ற நான் விரும்பல.
பேச திராணி இல்லாட்டி என்ன செய்ய போறீங்க?
இங்க வரல, நான் அங்க ஓடணும். விட்டுருங்கப்பா, விட்டுருங்கப்பா, எப்பா
கேளுங்க.
ஜோயல், அப்படி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா போன் எடுத்து ஆன்சர் பண்ணிருக்கீங்க ஜோயல்.
விட்டுருங்க, விட்டுருங்க, அவரை விட்டுருங்க தம்பி, போங்க, வீட்டுக்கு போங்க.
அதான் அவர் வசனத்தின்படிதான் பேச
அது இல்லாம தானே நீங்க ஒளிஞ்சிருந்தீங்க ஜோயல்.
சாம் நீங்க கிளம்புங்க. சாம், சாம் நீங்க கிளம்புங்க.
நீங்க ஒளிஞ்சிருந்தீங்களா ஜோயல்? இவ்வளவு நாள் ஒளிஞ்சிட்டு உங்க
பிரதர்.
சாம் நீங்க கிளம்புங்க. சாம் நீங்க எங்கேயா போய் ரூம் போட்டு பேசுங்க போங்க.
அண்ணன் உங்க பொய் சொன்னீங்களே, உங்க அண்ணன் என்னோட கதைச்சதா சொல்லி பொய் சொன்னீங்களே, அப்ப மட்டும் என்ன வந்து என்ன ஆவி உங்களுக்கு செயல்பட்டுச்சான் சொல்லுங்க ஜோயல்.
பேச திராணி இல்லாட்டி என்ன செய்ய போறீங்க பிரதர்?
ஏன் பொய் சொன்னீங்க உங்க அண்ணன்ட என்கிட்ட பேசுறேன்னு சொல்லி?
யார் யாருக்கிட்டாங்க போய் பேசுறது? என்ன பேசுறீங்க?
பால் சும்மா உங்க சம்மந்தம் இல்லாம நீங்க இடையில உள்ள வராதீங்க பால்.
ரொம்ப பேச திராணி இல்லாம இருக்கிற சின்ன பசங்களெல்லாம் போய் பேசிட்டு இருக்கீங்க.
சும்மா எல்லாரையும் காப்பாத்தாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி ரைட், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. சத்தியத்தை தவிர எல்லாத்தையும் பேசுங்க போங்க.
பால் பால் பால், நீங்க அவ சத்தியத்தை பேர ஏதோ பேசுற மாதிரி நீங்க பேசுறதே.
சத்தியத்தை பேசுங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
சரி brother, Sam
பேச brother, Paul
வாங்க, நம்ம ரெண்டு பேரும்
brother.
brother, Paul brother, Paul brother, அந்த பனிக்கூடம் அவன் பேசிட்டான், விடுங்க.
பேசுவோம். ம் ம்
அவர் பேசிட்டான், அவன் பேசிட்டே இருப்பான், ஆனா சம்பந்தமே இருக்காது.
நீங்க பேசுங்க.
சரி சரி சாம் பிரதர்,
பனிக்கூடத்தை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பேசுங்க பேசு.
ஓகே ஓகே, எல்லாம் விஜயம் பிரதர், நீங்க கேளுங்க.
பனிக்கூடத்துல ஞானஸ்தானம் எப்படி இருக்கிறதுன்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த பனிக்குட ஞானஸ்தானம் பேசிட்டு விடுங்க
சரி.
ஆமா, இவங்க
பிரதர். அவன் பேசுறத பாத்தீங்களா பிரதர்?
கள்ள உபயோகத்தை பேசுவாங்க, பேசிருக்காங்க.
குற்றம் பத்திட்டே இருப்பான். இவர் என்னமோ ஒழுக மாதிரி மத்தவங்க என்ன ஆவி என்ன ஆவி இருக்கு, இவன் எப்படி பேசுறான் பாருங்க பிரதர்.
அவர் மியூட் பண்ணிட்டாரு, விட்டுருங்க அவரை பாவம்.
ஓகே ரைட்.
வசனத்துக்கு இல்ல, வசனத்துக்கு நேரா பேச தெரியுதா?
வசனத்துக்கு ஏதாவது வசனம் ராஜேஷ், உங்களுக்கு வசனத்தை பத்தி பேசுறது உங்களுக்கு அறிக்கையே கிடையாது ராஜேஷ்.
நீங்க அழகா வசனத்தை குறித்து பேசிட்டு இருக்கீங்க
கேட்ட வசனம் என்னைக்காவது நீங்க பதில் சொல்லிருக்கீங்களா?
பிரதர். வசனத்து குறித்து அழகா பேசிட்டு இருக்கீங்க, டக்குன்னு மியூட் போடுறான் பாருங்க.
சொல்லுங்க ராஜேஷ்.
அப்ப இவன் யாருக்காக ஊழியம் பண்றான்? யாரை ஏமாத்துறான் அவன்?
விதண்டாவாதத்துக்காக, விதண்டாவாதத்துக்காக ப்ராப்பரா மனம் திரும்பவும் இல்லை, விசுவாசிக்கவும் இல்லை, ரட்சிக்கப்படவும் இல்லை,
அதுதான் இவங்கிட்ட நம்ம பேச வேண்டியதே இல்ல பிரதர்.
கிளப் ஹவுஸ்ல வந்து ரீப்ளே ஒண்ணு இருக்கு.
எந்த தாட்லையும் கிடையாது.
நான் உங்களுக்கு வேணா ரீப்ளே பே பண்ணி காட்டுறேன் பால் விக்டர், உங்களுக்கு தெரிஞ்சுதான் எனக்கு குரூப்புக்கு எல்லாரும் காட்டுறேன். ராஜேஷ் வந்து பதில் சொன்னாரா இல்ல நாங்க பதில் சொன்னோமான்னு? நாங்க ரூம் போட்டு தினம் தினம் ரூம் போட்டு பேசி தான் இருக்கிறோம். அந்த ராஜேஷுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம, ஆமா பிரதர் இப்படியும் பண்ண, எங்க சின்ன பசங்க வந்தாங்க புதுசா, அவங்க கேட்டாங்க கேள்வி, ராஜேஷ கேள்வி கேட்டாங்க.
டேய், 6 அறிவு இருக்கு, 6 அறிவு இருக்கு, அதாவது 6 அறிவு இருக்கிற
சரி ராஜேஷ், ராஜேஷ் டென்ஷன் ஆகாதீங்க, ராஜேஷ் பேசிக்கிறேன். அவங்க கேட்கறாங்க ஞானஸ்தானம் வந்து எடுக்கணுமா பிரதர்? ஆமா பிரதர் எடுக்கணும் பிரதர். எடுக்கக்கூடாது பிரதர். எடுக்கணுமா? எடுக்கக்கூடாது. எடுக்கலாம், எடுக்கக்கூடாது பிரதர். யோ ஏதாவது ஒரு பொய் இருந்தானே? ஆஹா அது இல்லை, எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, எடுக்கலாம், இல்ல எடுக்கக்கூடாது பிரதர். பிரதர் வசனம் அப்படி சொல்லியிருக்கேன், எடுக்கலாம் பிரதர். உங்களுக்கே ஒரு நிலைப்பாடுல சரியா இல்ல, அப்புறம் என்ன நீங்க மத்தவங்களுக்கு பதில் சொல்லிருக்கீங்க? ராஜேஷ் சொல்லுங்க, ராஜேஷ் சொல்லுங்க, நீங்க பேசுங்க.
சரி, அவரை விடுங்க, உங்களுக்கு தான் நிலைப்பாடு சரியா இருக்குல்ல, வாங்க நம்மளிடம் பேசுவோம்.
நான் கேட்ட கேள்வியை உருட்டுறீங்க பால் விக்டர்.
நான் உருட்டுறேன்னு சொல்றது கிறிஸ்துவுக்கு விரோதமான பேச்சு, கிறிஸ்துவுக்கு விரோதமான பேச்சு.
பால் விக்டர்
சரி பிரதர்,
3ஆம் அதிகாரத்துல 27ஆம் வசனத்தை படிங்க.
கிறிஸ்துவே நீங்க மறுதளிக்கிறீங்க, அப்புறம் வந்து கள்ள உபதேசம் சொல்ல அப்புறம் என்ன சொல்ல முடியும்?
பிரதர்,
22க்கு பதில் 27ல இருக்குது, 4:3ல இருக்குது. 2 சாட்சி வச்சுட்டேன், இரண்டும் 2 சாட்சிகளால இந்த வசனத்தை பிரிச்சு சொல்லியிருக்காரு.
ரெண்டு சாட்சி வச்சுட்டு எங்க தூக்கி வச்சீங்க?
2 சாட்சி வச்சுட்டேன். இப்ப அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க பிரதர்.
பின்னாடி தூக்கி வச்சீங்களா? காசை தூக்கி வச்சீங்களா? எங்க காசை தூக்கி வச்சீங்களா பின்னாடி? அங்க என்ன கேட்டோம் வந்து இயேசு கிறிஸ்துக்கு அங்க ஞானஸ்தானம் கொடுத்து வந்தார்னு வசனம் இருக்கு, கொடுத்தார்னு இருக்கு.
எனக்கு சரி, நான் உங்களுக்கு தான்
இங்கிலீஷ் சரி, இங்கிலீஷ்ல படிச்ச இன்டர்நெட்ல படிக்கணுமா உங்களுக்கு?
இதைத்தான் யோவான் ஸ்நானன்ட்டையும் போய் சொல்றாங்க.
இல்லைன்னா மனுஸ்கிரிப்ட்ல படிக்கணுமா? Paul Victor, Paul Victor, Paul Victor
இதைத்தான் இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த உபதேசத்தை தான் யோவான் ஸ்நானன்ட்ட போய் சொன்னாங்க. அதுக்கு அவன் என்ன சொன்னான்? அவன் என்ன சொன்னான்? யோவான் ஸ்நானன் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னான்?
சாம் பிரதர்,
என்ன சொன்னான்?
சொல்லுங்க தீபக் பிரதர்.
புறத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாலே ஒன்றும் ஒருவனுக்கும் கொடுக்கப்படுவதில்லை.
பிரதர் இவங்களை வந்து ரூம் போட சொல்லுங்க, பேசுவோம் நாளைக்கு. அந்த தலைப்புல ஞானஸ்நானம் தனி ஞானஸ்நானம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ரூம் போட சொல்லுங்க, போட சொல்லுங்க.
அதெல்லாம் பயப்படுறாங்க பிரதர், அதெல்லாம் பயப்படுறாங்க, வரமாட்டாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்களாம். அதெல்லாம் திராணி இல்லையா அவங்களுக்கு? கள்ள உபதேசம், கள்ள ஆடுகள் பின்னாடி கள்ள வழியா தான் நுழைவாங்க.
தம்பி, இங்க நின்னு பேச திராணி இல்லாத உனக்கு நீ அங்க வந்து என்ன பண்ண போற?
சரி சரி, இரு இருப்பா இருப்பா இருப்பா, stop stop.
இங்க இருந்து பேசவே மாட்டேங்கிறீங்க தம்பி.
கள்ள உபதேசி என்ன பண்ணுவாங்கன்னா கள்ள தான் வந்து வருவாங்க.
இங்க இருந்து விட்டுட்டு கள்ள உபதேசன்ற, இவன் சரியில்லைன்ற, அவன் சரியில்லைன்ற, இவன் சரியில்லை அவன் சரியில்லை, எல்லாம் சரியில்லை. கடைசியில நீ யோவான் 3ஆம் அதிகாரம்
தீபக் பிரதர், நம்ம வந்து
Brother,
22ஆம் வசனத்தோட பைபிள் முடிஞ்சிருச்சுன்ற.
நம்ம 4 வருஷமா இந்த கிளப் ஹவுஸ்ல வந்து ரூம் போட்டு பேசி தான் இருக்கிறோம் பிரதர்.
யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தோட பைபிள் முடிஞ்சிருச்சா?
யாருக்கும் நாங்க பயந்து கிடையாது, எந்த கேள்விக்கும் நாங்க போட்டு இருக்கிறோம்.
Paul brother, Paul brother,
இவருக்கு
ah
Paul brother, இவர் சொல்ற உபதேசம்லாம் பாருங்க.
ஆ
ஒரு முறை பாவம் சாம பேசிட்டு இருந்தாரு.
ம்
மரியாள் வந்து என்னை தொடாத அப்படின்னு சொன்ன அந்த வசனத்தை குறித்து பேசி சிக்கி தவிச்சான் அபிஷேக் கிட்ட.
சரி சரி ம்
ஏன்னா அவர் இன்னும் மகிமை அடையலையா, பரலோகம் போலையா அப்படி இப்படின்னா பிரதர், அது ஒண்ணு.
உணரக்கூடாது ராஜேஷ். நான் கேட்ட கேள்விக்கு அவன் பதில் சொல்ல முடியாம சிக்கிட்டு வைத்தான். ஏன் பொய்ய சொல்றீங்க ராஜேஷ்? இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்,
ம்
இன்னொன்னு பிரதர்,
இங்க கொஞ்சம் உருட்டுறது,
ஆ
இன்னொன்னு
நம்ம போய் உருட்டுறது, அங்க போய்
ம்
இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா
மாறி மாறி உருட்டுறது.
ம்
அவன் அபிஷேக் கிளீனா எடுத்து காமிச்சிட்டான் வசந்த. அவர் ஆல்ரெடி மகிமைப்பட்டாருங்க, மகிமையோட தான் இருக்காருங்க அப்படின்னு அசால்ட்டா வசந்த் எடுத்து காமிச்சிட்டான்.
ம் ம்
ஆனா இவன் என்ன சொல்றான் சாமு, அவர் மகிமையே அடையல, அதனால எனக்கு தொடாது அப்படின்னாரு.
ஆ அவர் மகிமை அடையல. காணக்கூடாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமையும் அவருடைய தேவத்துவம் அவர்கிட்ட இருந்துச்சு.
அவன் செருப்பு கைட்டு எடுத்து அடிச்ச மாதிரி இருந்து சாமுக்கு.
யாரு செருப்பு கட்டி அடிக்கிறதுக்கு யாரும் ஓம் ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ நமகா அப்படின்னு சொல்றவங்களுக்கு செருப்பு கட்டி வெக்கமா இல்ல உங்களுக்கு?
பவுல் கிறிஸ்து பிறந்ததுல மகிமையோடு தானே இருக்கிறாரு.
பிரதர், இன்னொரு இடத்துல இன்னொன்னு சொல்லுவானுங்க இவனுங்க பிரதர்.
It's more பர்சனலா போயிட்டு இருக்குது. இது பைபிளை விட்டு வெளியே போகாதீங்க. அதான்
இல்ல, இன்னும் ஒண்ணு சொல்லுவானுங்க.
சொல்லுங்க.
என்ன சொல்லுவானுங்கன்னா,
ம் ம்
சரீரத்துக்குள்ள பிதா இருந்தாராம், சரீரத்துக்குள்ள பிதா இருக்கிறாராம்.
பிரதர் ப்ளீஸ், இதுல சும்மா வேண்டாம் பிரதர், ப்ளீஸ்.
சரீரத்துக்குள்ள பிதா இருக்காரா?
இவர் என்னன்னா தேவன் போய் மறிச்சாராம், தேவன் மறிச்சாராம்.
அவர்தாங்க பிதா, வேற ஒரு பிதாலாம் இல்ல.
பால் விக்டரும் ராஜேஷும் வந்தா தேவன் மறிச்சாராம். இவங்க தேவன் மறிச்சிட்டாங்க.
சரி சரி ஓகே,
சரி, ஓகே.
வேற ஒரு பிதா இல்ல
சரி,
அதெல்லாம் பேச.
சார்,
சரி ஓகே,
பால் விக்டர்,
கிறிஸ்து தான் பிதா.
சரி ஓகே, அழகா அழகா
உங்களோட ஒரு கேள்வி. பால் விக்டர், உங்களோட கேள்வி, உங்களோட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கிறேன்.
சொல்லுங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல, அப்புறம் அடுத்த கேள்விக்கு போகலாம்.
ஓகே ஓகே, சரி.
இந்த கேள்வி இந்த பிரச்சனை முடிச்சுட்டு போவோம்.
உங்க புரிதல்படி பிதா யாரு? அதை கேட்கிறேன். உங்க புரிதல்படி பிதா யாரு?
கிறிஸ்து தான். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை விட என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே மகிமையில் பிதாவாகவும் உங்களோடு கூட இயேசு கிறிஸ்துவாகவும் உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவராகவும் இருக்கிறார்.
ரொம்ப பலமான உபதேசம்.
அப்ப பூமியில இருக்க பிதா.
வேற ஒரு பிதா இல்ல, வேற ஒரு பிதா இல்ல.
அப்ப நீங்க தான் ஒன்லி ஜீசஸ் பேசுறீங்க.
வேற ஒரு பிதா இருந்தா நீங்க பேசலாம், வேற ஒரு பிதா இருந்தா காட்டுங்க.
நீங்க ஒன்லி ஜீசஸ்.
இவனால இப்படி சொல்ல முடியாது பிரதர். சரீரத்துக்குள்ள பிதாவானவர் ஆவியார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், மேலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்குள்ள சரீரம் வேறு, ஆவி வேறு.
கிறிஸ்துவை தவிர வேற ஒரு பிதா இல்ல, அவர்தான் பிதா.
அப்ப இயேசு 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 வந்து தேவனா மறிச்சாரா?
என்னது தேவன் என்னன்னு சொல்லுங்க.
பிரதர் இல்ல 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 பால் பிரதர், இதெல்லாம் பலமான உபதேசம்.
தேவன் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இதை குறித்து நம்ம பேச வேண்டியது இல்ல. நமக்கு என்னன்னா, இவ்வளவு மூச்சு மூச்சு பேசுறல்ல, இல்ல பேசுறல்ல, பனிக்குடம் மாம்ச ஞானஸ்தானம் வந்து எங்க இருக்கு,
ம் ம்
சரி, ஓகே.
அது கொண்டு வந்து காட்டுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
உங்களோட பேசுங்க. நீங்க பேச உங்க உருட்டுகள்.
இந்த பனிக்குட ஞானஸ்தானத்தை எனக்கு நிரூபிச்சாருன்னா நாங்க ஞானஸ்தானம் தண்ணியில எடுக்கலாம்னு ஒத்துக்கிறோம்.
அதை நிரூபிக்கலாம் முடியாதுங்க. சும்மா இல்லாத பைபிள் இல்லாதெல்லாம் பேசக்கூடாது. சுயத்துல பேசுறவங்க அந்தி கிறிஸ்து. சுயத்துல பேசக்கூடாது. பைபிள்ல ரெஃபரன்ஸ் காட்டிட்டு பேசணும். வசனம் முன்னாடி இருக்கணும், நம்ம பின்னாடி நிக்கணும். வசனத்துக்கு பின்னாடி தான் நின்று பேச முடியாது. வசனத்துல எழுதப்படாத ஒண்ணு சொல்லிக்கிட்டு இதுதான் கரெக்ட்லாம் சொல்லக்கூடாது. சொந்தத்துல பேசுறவன் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி வேதம் தெளிவா சொல்லுது. சொந்தத்துல பேசக்கூடாது.